கனடாவில் தமிழர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார். பெக்கரிங் பகுதியினைச் சேர்ந்த 28 வயதான சுலெக்சன் செல்வசிங்கம் என்பவரே கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஸ்காப்ரோவின் வோர்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர் முன்னாள் டாப் ட்ரக் சாரதி என்று தெரிய வருகிறது. துப்பாக்கி சூடு நடந்தபோது சுலெக்சன் அமர்ந்திருந்த வாகனத்திலும் எரிபொருள் நிலைய சுவரிலும் துப்பாக்கிச் சன்னங்களின் காயங்கள் காணப்பட்டன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வாகனம் அல்லது சந்தேக நபர் குறித்த விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்த விசாரணைகள் தொடர்ந்து வருகிறது. 2024ஆம் ஆண்டில் டொரண்டோவில் இடம்பெற்ற 45வது கொலையாக பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் வாகனத்தில் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்த தகவல் அறிந்தவர்கள் புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.